Bigg boss இப்படி ஒரு பாயாசம் கொடுப்பேன் நான் எதிர்பார்க்கலையா அப்பா. பாயாசமும் கொடுத்து அதுல வந்துட்டு முந்திரி பருப்பு வந்துட்டு அதிகமா போட்டு கொடுத்த பத்தியா, அதை விட வந்து உன்னை என்ன ரசிக்க முடியலப்பா. நம்ம தலைவன் வந்துட்டு ஐயோ அப்பா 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 மிச்சர் கொண்டு வாங்கப்பா, மிச்சர் சாப்பிட்டுட்டு இருக்கேன், கொஞ்சமாச்சும் மிச்சர் கொடுங்க அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு ஏங்கிட்டு இருந்தேன். நம்ம SACHANA வந்துட்டு தூக்கி விட்டாங்க தலைவரை, தூக்கி விட்டாங்க, முடிச்சு விட்டாங்க போங்க அப்படிங்கிற அளவுக்கு வந்துட்டு தலைவர் வந்துட்டு செஞ்சு விட்டாப்ல. இந்த வாரம் எவிக்ஷன் வந்து ஃபர்ஸ்ட் எவிக்ஷன் வந்து ஆல்ரெடி நான் போட்டிருந்தேன். ஆர்ஜே ஆனந்தி வந்து ஃபர்ஸ்ட் எவிக்ஷன் ஆயிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருந்தேன். இந்த வாரம் நான் ஃபர்ஸ்ட்ல இருந்தே நான் சொல்லியிருந்தேன், இந்த வாரம் டபுள் எவிக்ஷன் உண்டுடா, டபுள் எவிக்ஷன் வந்து தரமான சம்பவம்லாம் உண்டு. அது வந்துட்டு நம்ம 3 பேர்த்த கெஸ் பண்ணி வச்சிருந்தோம், SACHANA, Tharshika and RJ Anandhi. அதுல ஒரு விக்கெட் அவுட்ரா அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு ஆல்ரெடி போன டைம் நான் சொல்லியிருந்தேன். இப்ப இன்னொரு விக்கெட் வந்துட்டு இந்த 2 பேர்த்துல தாண்டா கன்ஃபார்மா வரும் அப்படிங்கிற மாதிரி வந்து நான் சொல்லியிருந்தேன். இப்ப பாத்தீங்கன்னா வந்துட்டு அதே மாதிரி வந்துட்டு நம்மளுக்கு அழகா இன்னொரு பாயாசத்தை கொடுக்குறாங்க. நல்ல வயிறு நிறையுது. ஏன்னா நம்ம வந்து எவ்வளவுக்கு எவ்வளவு வந்துட்டு அந்த ஒரு இரிட்டேட்டிங் வந்துட்டு குட்டி சாத்தான் பண்ணிக்கிட்டு இருந்துச்சோ முடிச்சு விட்டாங்க. கண்டிப்பா வந்து முடிச்சு விட்டாங்க. இனிமே வந்துட்டு அப்பா எப்பா அப்படிங்கறதெல்லாம் வரவே வராது. இனிமே வந்துட்டு வாழ்க்கையிலே வந்துட்டு அப்பான்னு சொல்ற அளவுக்கு வந்துட்டு அந்த பொண்ணு இருக்காதுன்னு நினைக்கிறேன். மேபி வந்துட்டு அந்த ஒரு சுச்சுவேஷன்ல தான் அமைஞ்சிருக்கு. என்ன காரணம்னு பாத்தீங்கன்னா வந்துட்டு போக போக பாத்தீங்கன்னா அதோட ஆக்டிவிட்டி அந்த ரேஞ்ச் எல்லாம் பாத்தீங்கன்னா நம்ம மக்களுக்கு வந்துட்டு எப்பயுமே வந்துட்டு அது ஃபர்ஸ்ட் ஒரு இன்னும் ஒரு 4 வாரத்துக்கு முன்னாடியே வந்துட்டு அதை தூக்கி விட்டுருக்கணும். மேபி வந்துட்டு எதுக்கு இப்ப தூக்குனாங்கன்னு கன்ஃபார்மா எனக்கு தெரியல. 4 வாரத்துக்கு முன்னாடியே தூக்கி விட்டுருந்தாங்கன்னா கொஞ்சம் நல்லா இருந்திருக்கும். என்ன காரணம் பாத்தீங்கன்னா 4 வாரமாவே அதுக்கு ஓட்டு இல்ல, எப்படிதான் அதை வச்சுக்கிட்டு இருந்தாங்க அப்படிங்கிறது சுத்தமா தெரியல. மேபி வந்துட்டு அதுக்கிட்ட ஒரு நெகட்டிவ் கண்டென்ட் வரனால கூட வச்சிருந்திருக்கலாம், வச்சிருந்திருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதை விட மிச்சர் சாப்பிட்றவங்க எல்லாம் நிறைய பேர் இருக்காங்க, அது அவங்கள ஏன்டா தூக்கல அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு எனக்கு தோணுச்சு. என்ன காரணம் பாத்தீங்கன்னா ஏதாச்சும் மிச்சர் சாப்பிட்டு ஏதாச்சும் பேசிக்கிட்டு இருக்கு, பேசிட்டு சண்டை வளர்த்துக்கிட்டு ஏதாச்சும் ஒண்ணு பண்ணிட்டு இருக்கு. இன்னும் மிச்சர் சாப்பிட்டுட்டு அவனுங்க சண்டை வேடிக்கை பார்த்துட்டு இருக்காங்களே, அவனுங்க எல்லாம் ஏன்டா தூக்கல அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கெல்லாம் தோணுச்சு. கண்டிப்பா வந்து சத்தியமா வந்துட்டு அந்த ஒரு நினைப்பு தான் இருந்தேன். என்னடா இது மிச்சர் சாப்பிட்டுட்டு இருந்து ஏதோ ஒரு கத்திக்கிட்டு பேசிக்கிட்டு இருந்துச்சு, இப்ப வந்துட்டு எதுவுமே பேசாதவனை வந்துட்டு அப்படியே உள்ள மிச்சர் சாப்பிட்டுட்டு வேடிக்கை பார்த்தவனா உள்ள வச்சிருக்காங்களே அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு எனக்கு வந்துட்டு தூக்கணோடே முடிவு ஆயிடுச்சு. ஐயோ SACHANA போச்சா, சரி ஓகே அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு நானே எதிர்பார்த்துட்டேன். சரி ஓகேடா நம்மளுக்கு வந்துட்டு எப்படியா இருந்தாலும் ஒரு பாயாசம் வந்துட்டு கிடைச்சிருச்சு அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு எதிர்பார்த்துக்கிட்டே இருந்தேன். ஆர்ஜே ஆனந்த் போனப்ப இப்போ வந்துட்டு டபுள் பாயாசம், அதுவும் முந்திரி போட்டு அதிகமா முந்திரி போட்டிருக்காங்க பிரான்ஸ், அதிகமா முந்திரி போட்டிருக்காங்க. நான்லாம் பார்க்கும்போது அப்படியே சாச்சனாவா தூக்கு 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 அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு எனக்கெல்லாம் ரொம்ப ஹாப்பியா இருக்குது. என்ன பொறுத்த வரைக்கும் வந்துட்டு நம்மளுக்கு வந்துட்டு இரிட்டேட்டிங்கா இருந்துச்சா, நம்ம வந்துட்டு ஒரு கண்டென்ட் கொடுத்தா பரவாயில்ல, அந்த கண்டென்ட்டே கழுவி கழுவி ஊத்தி கொடுத்தா வந்துட்டு அது கொடுக்கறது வந்து மெயினா SACHANA தான். என்ன காரணம் பாத்தீங்கன்னா ஒரு கண்டென்ட் கொடுக்கலாம், அதை கழுவி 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 அப்படியே அலசி இலசி எல்லாத்தையுமே அப்படியே கொட்டி கொடுக்கறது SACHANA தான். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா லாஸ்ட்ல வந்துட்டு இந்த வாரம் ஃபுல்லா வந்துட்டு அப்பா அப்பா அப்பான்னு தூக்கி தூக்கி கொடுத்துக்கிட்டே இருந்தாங்க. என் பொண்ணு இருக்கட்டும் விஜய் சேதுபதி சார், என் பொண்ணு இருக்கட்டும் அப்படிங்கிற மாதிரி அவரும் தட்டி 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 வளர்த்துக்கிட்டு இருந்தாரு. மேபி வந்துட்டு டாப் 5ல போறதுக்கெல்லாம் அதிக வாய்ப்புகள் இருந்துச்சு. ஆனா போன வாரம் செய்கை செஞ்சதுல தலைவனுக்கே பயம் எடுத்துருச்சு. ஐயோ அடுத்த வருஷம் நம்மள ஹோஸ்டா விட மாட்டாங்க இவ்வளவு இருக்கு, அதனால வந்துட்டு தலைவியை தூக்கி விட்டுறோம், இது போச்சுன்னா இந்த ஒரு வருஷம் தான் நம்மளுக்கு இன்னும் குப்பை கொட்டணும், இன்னும் ஒரு எத்தனை சீசன் இருக்கோ அத்தனை சீசன்ல குப்பை கொட்டுற மாதிரி வந்து நம்ம நடந்துக்கொண்டா இனிமே வந்துட்டு அந்த பொண்ணை பொத்தி பொத்தி வளர்க்க கூடாது. நம்ம கிளி கிளின்னு கிழிச்சு இருக்காங்க. ஏற்கனவே ஒரு பொண்ணு வந்துருச்சு எந்திரிச்சு, ஒரு அக்கா வந்து ஏற்கனவே வந்துட்டு விஜய் சேதுபதி சார்ட்ட வந்து கேள்வி கேட்டுச்சு, இது மாதிரி வந்துட்டு SACHANA கூட நடிச்சனால வந்துட்டு அவங்களுக்கு ரொம்ப வந்துட்டு ஃபேவரட்டிசம் பண்ணிட்டு இருக்கீங்களாமோ அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு நியூஸ் எல்லாம் வந்துட்டு இருக்கு அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு நம்ம அந்த அக்கா கூட எந்திரிச்சு கேட்டாங்க. அப்பா கூட தலைவருக்கு வந்துட்டு டவுட் ஆயிருக்கும், ஐயோ நம்ம பண்றது நல்லா வெளியில தெரிஞ்சு போச்சுடா அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு அந்த தலைவனுக்கு தெரிஞ்சு போச்சு. சரி இந்த வாரமே தூக்கணும்னா நம்மளை முடிச்சு விட்டுருவாங்க, சரி இந்த பொண்ணு சொன்னனால தான் தூக்கி விட்டு முடிச்சு விட்டாங்க அப்படிங்கிற மாதிரி. ஆனா இந்த வாரம் தூக்கும் போது வந்துட்டு கண்டிப்பா வந்துட்டு அதெல்லாம் தெரிஞ்சுக்காது, ஏன்னா போன வாரம் வந்துட்டு நம்மளை கிளி கிளின்னு கிழிச்சு செஞ்சுட்டாங்க அப்படின்னால வந்துட்டு தலைவி வந்துட்டு இவரு தப்பிச்சுக்கணுங்கிறக்காண்டி தலைவியை தூக்கி விட்டாங்க. கண்டிப்பா இது வந்துட்டு one of the best eviction நான் சொல்லுவேன். என்ன காரணம் பாத்தீங்கன்னா இப்பதான் ஓட்டு எங்க இருக்குதோ அங்க தூக்கிருக்காங்க. என்னன்னு பாத்தீங்கன்னா இந்த அன்அபிஷியல் ஓட்டுலேயே பாத்தீங்கன்னா லாஸ்ட் இடத்துல இருக்கிறது ஆர்ஜி ஆனந்தி அண்ட் SACHANA, இவங்க ரெண்டு பேரும் தான் வந்து லாஸ்ட் இடத்துல இருந்தாங்க. கரெக்டான ஒரு எவிக்ஷன் கொடுத்துருக்காங்கன்னா அது இந்த வாரம் தான். என்னன்னு பாத்தீங்கன்னா SACHANA அங்க இருக்கும், நான் ஏழாவது இருக்கிற இடத்துல வந்துட்டு எவனாச்சும் இருப்பேன், அவனை பிடிச்சி தூக்கி வெளில போடுறது அந்த மாதிரிதான் வந்து நிறைய பேர்த்த வந்து தூக்கி போடுறது. ரியாவா இருந்தாலும் சரி, அண்ட் நம்ம சிவகுமாரா இருந்த சிவகுமார்லாம் பாவம் அவங்க ஒய்ஃபு கூட வந்துட்டு கதறிக்கிட்டு அழுந்துச்சு, ஐயோ என் புருஷனை தூக்கி நாலாவதுல இருந்ததுல வந்துட்டு என் புருஷனை தூக்கி போட்டாங்க, SACHANA வர அடியில இருந்துச்சு அதை தூக்காம விட்டாங்களே, அப்பா பாசம் வந்து ஒட்டுது போல இருக்கு அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு அது ஒரு பக்கத்து வந்துட்டு சிவா ஒய்ஃப் வந்துட்டு கதறிக்கிட்டு இருந்தாப்ல. வர்ஷினி வந்துட்டு ஓகே ஓரளவுக்கு எவிக்ஷன் ஆகும்போது ஜாலியா தான் போனாங்க. இருந்தாலும் வந்து அவங்களும் ஓட்டு வந்துட்டு SACHANA விட அதிகமா தான் இருந்தாங்க, இருந்து வந்துட்டு தூக்கி விட்டாங்க. என்ன காரணம்னு சத்தியமா தெரியல. மேபி வந்துட்டு SACHANA இப்பதான் மிச்சர் சாப்பிடறதுக்கு நம்மளுக்கு டைம் கிடைச்சிருக்கு. என்னன்னு பாத்தீங்கன்னா அது கொஞ்சம் நஞ்ச வேலையா பார்த்துச்சு, இங்கிட்டு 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 கிருட்டு கிருட்டு கிருட்டுன்னு எங்கிட்டு போனாலும் முட்டிக்கிட்டு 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 தான் வருது. எங்கிட்டு இங்கிட்டு போய் அங்கிட்டு சொல்றது, அங்கிட்டு போய் அங்கிட்டு சொல்றது. இனிமே முத்தனா, இனிமே மொத்துனா தான், இனிமே மொத்து மொத்து உண்டு. இன்னைக்கு சரமான சம்பவம் எல்லாம் காத்திருக்குது. இந்த வாரம் வந்துட்டு ஆல்ரெடி நம்ம சொல்லி இந்த மாதிரி கரெக்டான ஒரு டபுள் எவிக்ஷன், ஆனா கரெக்டான ஒரு ஆளை வந்துட்டு சூஸ் பண்ணி நம்மளே வந்துட்டு கணிச்சு வச்சிருந்தோம், அவங்களே தூக்கிருக்காங்க. இப்போதைக்கு நம்மளுக்கு ரொம்ப ஹாப்பி மக்களை, உங்களுக்கு ஹாப்பியா இல்லை அப்படிங்கறத மறக்காம கமெண்ட் பாக்ஸ் கமெண்ட் பண்ணுங்க. இந்த வாரம் இந்த மாதிரி பிக் பாஸோட எல்லா அப்டேட்ஸும் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. ஏன்னா நம்மளுக்கே வந்து குதூகலம் ஆனோனே வந்துட்டு நம்மளுக்கே வந்துட்டு அப்படியே ஒல்ட்டு வாய்.